கோயம்புத்தூர் மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் 92க்கு உட்பட்ட PK Pudur Balu garden பகுதியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் 47 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு விழா உள்விளையாட்டு அரங்கத்தினை மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் மாணவர்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். உடன் துணை மேயர் ரா வெற்றிச்செல்வன், வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆ ரவி, தெற்கு மண்டல தலைவர் ரா தனலட்சுமி, ஆளுங்கட்சி தலைவர் ரா கார்த்திகேயன், மாமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், உதயநிதி பாபு, அஸ்லாம் பாசா, முருகேசன், அகமது கபீர், உதவி ஆணையர் பிரேம் ஆனந்த், 92வது வட்ட கழக செயலாளர் சிவசக்தி மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.